திருநெல்வேலி மாவட்ட ஐக்கிய ஜனதாதளம் சார்பில் தேசப்பிதா மகாத்மா காந்தியடிகளின் 156வது ஆண்டு ஜெயந்தி விழா இன்று கொண்டாடப்பட்டது. இதையொட்டி ஐக்கிய ஜனதாதளம் அகில இந்திய தலைவர், பீகார் மாநில முதலமைச்சர் நிதிஷ்குமார், தமிழ்நாடு மாநில தலைவர் மணிநந்தன் ஆகியோர் வழிகாட்டுதலின் பேரில் தமிழ்நாடு மாநில துணைத் தலைவர் எஸ். சோமசுந்தரம் தலைமையில் திருநெல்வேலி டவுன் சந்தி பிள்ளையார் கோயில் அருகில் உள்ள மகாத்மா காந்தியின் திருவுருவ சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. முன்னதாக ஐக்கிய ஜனதாதளம் நிர்வாகிகள் மற்றும் ஏராளமான பெண்கள் டிஜிட்டல் பேனர் மற்றும் கொடியேந்தி கோஷங்கள் எழுப்பியவாறு பேரணியாக சென்று மகாத்மா காந்திக்கு மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட துணைத் தலைவர் சுப்பிரமணியன் மற்றும் நிர்வாகிகள் தெய்வநாயகம், மூர்த்தி, மாயாண்டி, சுடலைமுத்து, பேராட்சி, மெடிக்கல் மாரியப்பன், கோட்டிமுத்து, ஜெய்கணேஷ், நம்பி, செல்வராஜ், ராஜ், சையது அலி, ஆஷிக், மகாதேவன், மாரிமுத்து, ஷேக் அமீர், அசோக்குமார், குமரேசன், ஜோசியர் ராமசாமி உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தேசப்பிதா மகாத்மா காந்திக்கு, தேசப்பிதா மகாத்மா காந்திக்கு, மகாத்மா காந்திக்கு, மகாத்மா காந்திக்கு, நிதிஷ்குமார், மணிநந்தன், சோமசுந்தரம், மகாத்மா காந்திக்கு.